இப்போ வந்து பேண்ட்டு வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம். உயரம் வந்து 37, உயரம் 37. 9 இன்ச்சு மைனஸ் பண்ணிங்கன்னா 8 இன்ச்சு மைனஸ் பண்ணால் 29, 29 வச்சு மார்க் பண்ணிடுங்க. 29 இன்ச்சு மார்க் பண்ணிட்டேன். மார்க் பண்ணிட்டு கீழே பட்டி வேணும். இதில் வந்து மாடல் இருக்கிறதுனால நம்மளுக்கு தேவையில்லை. கீழே வந்து அழகாக ஜருகை கொடுத்துட்டாங்க. ஓகே. இப்போ பாடி வந்து 36, 36க்கு 18 வச்சுட்டேன். இங்கேயும் 18 வச்சுட்டேன். இது இறக்கம் 8, 8ல் நேராக ஒரு கோடு போட்டுங்க. உயரம் 8 இன்ச்சு குறைச்சா அந்த 8 இன்ச்சு மைனஸ் பண்ணதை திருப்பி வச்சுருங்க. வச்சுட்டோம். கால் லூஸ் வந்து 12.5, 12.5 மார்க் பண்ணிட்டேன். இப்போ இதுக்கு இதுக்கும் ஒரு கோடு, இப்போ இதுக்கு இதுக்கு ஒரு கோடு போட்டோம். இதுக்கு இதுக்கு ஒரு கோடு போட்டோம். இதுக்கு இதுக்கு சென்டர் கண்டுபிடிக்க வேணும். 25ல் பாதி 12.5. இதுலேருந்து 1.25 இன்ச்சு உள்ளே வந்துருங்க. 1.25 இன்ச்சு உள்ளே வந்துட்டேன். இப்படி ஒரு பெண்டு போட்டுங்க, நல்லா பெண்டு போட்டுங்க. இப்போ கால் லூஸ் வந்து 12.5 நம்ம வரைஞ்சிட்டோம். இப்போ போட்டோம். போட்டதை எல்லோரும் பார்த்துட்டீங்க. இப்போ வெட்ட போகிறேன். கீழே பாட்டம் வெட்டிட்டோம். பாட்டம் இவ்வளோ தான். பாட்டத்தோட வேலை இவ்வளோ தான். இதே மாதிரி நீங்கள் வெட்டினீங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும். இது எல்லோரும் பார்த்துட்டீங்க. இப்போ வந்து பட்டி வெட்டுவதை கவனமாக பாருங்கள். மேலே ஒரு கோடு போட்டுங்க. இப்போ இறக்கம் மேலே இருந்து 10 இன்ச்சு வச்சுங்க. அகலம் 12.5.
அவ்வளோதான். எல்லாமே பட்டி எல்லாம் வெட்டிட்டோம். எல்லாமே கோடு வந்து இப்படி நேராக போகிற மாதிரி தான் இருக்கணும். இங்கே தையல் தைப்பாங்க. இது நாடாக்கு தையல் தைச்சுட்டாங்க. தைச்ச உடனே பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சு அந்த ஃபினிஷுக்கு வந்துடும். 8 இன்ச்சு கரெக்டாக வந்துச்சு பாருங்கள். எந்த மாற்றம் இல்லாமல் அக்யூரேட்டாக இருக்குது. 8 இன்ச்சு கரெக்டாக வந்துச்சு. வச்சுட்டேன். இப்போ பட்டியில் வச்சு நான் கால் வெட்டினதில் வச்சு ஃப்ளீட்டு மார்க் பண்ண போகிறேன். இதை தூக்கி இப்படி வச்சுருங்க. இங்கே ஃப்ளீட்டு இப்படி ஃப்ளீட் வச்சுட்டோம். வச்சுட்டு தைச்சேன்னா சூப்பராக இருக்கும். இது மாதிரி நீங்கள் வெட்டி தைச்சிங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும். இது பட்டி, இது கால் எல்லாமே பார்த்த உள்ளங்களுக்கு நன்றி சொல்லிட்டு வாருங்கள். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த உள்ளங்களுக்கு நன்றி. இதே மாதிரி கால் வெட்டும் பயிற்சி மிகவும் சுலபமான பயிற்சி. எல்லா கோடுகளும் இப்படி இருக்கிற மாதிரி வெட்டிட்டிங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும். வாருங்கள், அடுத்த வீடியோ வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.